தொண்டர்கள் கடுமையான கோபத்துல இருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்கள். புஸ்ஸி ஆனந்துக்கு அறிவு எம்பிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆதவ் அர்ஜுனாவுக்கு அதை விட பெரிய அளவுக்கு அறிவு இருக்கு. நிர்மல் குமார் நாற்பத்தஞ்சு கட்சிக்கு மாறிட்டு ஓடி வந்து உட்கார்ந்துருக்க அப்புறம் அவர் அறிவு வேற லெவல்ல. இப்படி எந்த அறிவுமே இல்லாத ஒரு கூமுட்ட கும்பலோட உட்கார்ந்துகிட்டு விஜய் என்ன பண்ணுவாரு? இப்படிதான் சிக்கி சீரழிவார். விஜய் மீது புஸ்ஸி ஆனந்துக்கு கடும் கோபம் இருக்கா. அப்ப நேத்து நேரம் வந்தவங்களோட கூற்று சேர்ந்துகிட்டு நீ என்ன பண்ற, கூத்து அடிச்சிட்டு இருக்க, நான் என்ன உனக்கு என்ன கிள்ளு திரையான்னு எந்த பிரச்சனையும் தலையிடாம புஸ்ஸி ஆனந்த் தான் தப்பிக்கிறதுக்கான வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறார். வணக்கம் தோழர்களே. தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய சிக்கல்ல சிக்கி இருக்கு. இரண்டாம் கட்ட தலைவர்களை எல்லாம் காவல்துறை கைது செய்கிற வேலையில இருக்கு. இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனா வீட்டுல போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கிறது. நிர்மல் குமாரையும் புஸ்ஸி ஆனந்தையும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் மூன்று தனிப்படை அமைத்து. இன்னொரு பக்கம் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குள்ள கடுமையான சண்டை நடந்துட்டு இருக்கு. ஒன்னாலதான் ஆச்சு என்னாலதான் ஆச்சுன்னு. இன்னொரு பக்கம் விஜயினுடைய பரப்புரை நிறுத்தப்பட்டு இருக்கிறது. அதெல்லாம் தாண்டி தொண்டர்கள் கடுமையான கோபத்துல இருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்கள் மீது. மாவட்ட நிர்வாகியை கைது பண்ணியிருக்காங்க, கண்டுக்காம ஓடுறீங்கன்னா எங்களுக்கு யார் பாதுகாப்பு என்கிற கேள்வியை முன்வைத்து கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். ஒரு பேரதிர்ச்சியை விஜய்க்கு ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன நடந்தது உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுங்க. தமிழக வெற்றி கழகம் நேத்தி நேரம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சியை ஆரம்பிச்சு களப்பணிகளை மேற்கொண்டு கட்சியை வலுப்படுத்தி அதை பெரிய அளவுல வளர்த்தெடுத்து அதற்கு பின்னாடி அரசியலை சந்திப்பதுதான் அறிவு சார்ந்தவர்கள் செய்கிற வேலை. ஆனா தமிழக வெற்றி கழகத்துலதான் ஆளே இல்லையே. புஸ்ஸி ஆனந்துக்கு அறிவு எம்பிட்டு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஆதவ் அர்ஜுனாவுக்கு அதை விட பெரிய அளவுக்கு அறிவு இருக்கு. நிர்மல் குமார் நாற்பத்தஞ்சு கட்சிக்கு மாறிட்டு ஓடி வந்து உட்கார்ந்துருக்க அப்புறம் அவர் அறிவு வேற லெவல்ல. இப்படி எந்த அறிவுமே இல்லாத ஒரு கூமுட்ட கும்பலோட உட்கார்ந்துகிட்டு விஜய் என்ன பண்ணுவாரு? இப்படிதான் சிக்கி சீரழிவார். சரிங்க, ஒரு பிரச்சனையில சிக்கி சீரழிஞ்சிட்டோம். அப்போ ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க என்ன முடிவு எடுப்பாங்க? உட்கார்ந்து பேசி இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளிவருவது, இந்த பிரச்சனையில இருந்து எப்படி மக்களை காப்பாற்றுவது அல்லது கட்சிக்காரர்களை காப்பாற்றுவது, நமக்கு மேல போலீஸ் கேஸ் போட்டிருக்கேன் அதுல இருந்து எப்படி வெளிவருவது, கட்சியை காப்பாற்றுறதுக்கு வேற என்ன செயல் திட்டம், இதை பேசுறவங்க தானே தலைவர்கள். ஆனா இவனுக்கு தான் தலைவரே இல்லையே. இந்த கும்பல்லாம் ஒன்னாலதான் ஆச்சு என்னாலதான் ஆச்சுன்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்களாம். இதுல ஒருத்தர் திடீர்னு இங்க இடத்த மாத்திருக்காரு. இந்த ஒரு அஞ்சாறு பேர் தானே தலைவர்னு சொல்லி தரானுங்க. அதுல ஒரு பீஸ் இடத்த சூஸ் பண்ணிருக்கு. நீங்க வட சென்னையிலயோ திருவள்ளூர்லயோ நடக்க இருந்த கூட்டங்கள் எல்லாம் ரத்து பண்ணி விட்டு நீங்க வந்து இங்கதான் போகணும், நம்ம டஃப் கொடுக்கணும் அப்படின்னு தான் கரூருக்கே கூட்டிட்டு போயிருக்கிறானுங்க.
ஒரு ஆளு கரூர் இடத்த மாத்த, இன்னொரு ஆளு பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் ஆளுகளை திரட்டி கூட்டிட்டு வர, இன்னொரு பக்கம் இவரை வழி நடத்தி தாமதமாக்கி கூட்டிட்டு வந்து உட்கார வச்சதெல்லாம் இன்னொருத்தர். இப்ப இந்த கும்பல் மேலெல்லாம் கடுங்கடுப்பா இருக்கிறது கூடயே இருக்கிற வியூக வகுப்பாளரான ஜான் ஆரோக்கியசாமி. அவரெல்லாம் கொலவெறியில இருக்காரு. ஏற்கனவே அவருடைய ஆடியோ வைரல் ஆச்சு. இந்த ஆளுகளோட எல்லாம் சேர்ந்து போனா விஜய்க்கு ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு கூட கிடைக்காதுன்னு. இப்போ ஓட்டே கிடைக்காதுன்ற நிலைமை கொண்டு வந்து இந்த கூட்டம் நிப்பாட்டிருச்சுன்னு வச்சுக்கோங்களே. இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்கள், முத அவங்க தலைவரே கிடையாது, தற்கூரிகள், அது வேற. இந்த கும்பலுக்கு பொறுப்பேற்கணும்லங்க. ஒருத்தர் கூட்டத்தை கூட்டிட்டு வந்துட்டாரு, ஒருத்தர் பக்கத்து மாவட்டத்துல இருந்தெல்லாம் கட்சிக்காரங்களை திரட்டி இருக்காரு, இன்னொருத்தர் தேதி மாத்தி திடீர்னு கரூருக்கு வந்திருக்காரு. இப்படி பல வேலைகளை ஆளுக்காளு செஞ்சுட்டு பொறுப்பேற்க மாட்டோம், இதுக்கு நான் காரணம் கிடையாது, நீங்க தான் காரணம், இதுக்கு நான் காரணம் கிடையாது, நீ தான் காரணம் அப்படின்னு மாத்தி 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 ஒருத்தர் மேல ஒருத்தர் பழிய போட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில புஸ்ஸி ஆனந்தையும் நிர்மல் குமாரையும் தேடுவதற்கு மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுல என்ன ஆகி போச்சு, புஸ்ஸி ஆனந்த் உட்பட அத்தனை பேரும் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடி தலைமறைவாயிட்டாங்க. மதுரையில, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில தங்களுக்கான ஜாமீனுக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அது கிடைக்கும் நம்பிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க தலைமறைவா. அப்ப புஸ்ஸி ஆனந்த் என்னடா கட்சி விஷயத்துல தலையிடாம தன்னுடைய ஜாமீன் விஷயத்துல பாக்குறாருன்னா, விஜய் மீது புஸ்ஸி ஆனந்துக்கு கடும் கோபம் இருக்கா, கடுமையான கோபத்துல. காரணம் என்ன, இந்த பிரச்சனை வந்து பல பேரும் உடம்பு முடியாம போய் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போன உடனே புஸ்ஸி ஆனந்த் மேல விஜய் கடுப்பாகி பாதி வழியில இறக்கி விட்டு போயிட்டார். இவர் வேற ஒரு வண்டியை பிடிச்சு வேற ஒரு காரை பிடிச்சுதான் அவர் வந்திருக்காரு திருச்சிக்கு. விஜய் புஸ்ஸி ஆனந்த பாதியிலே கழட்டி விட்டு வந்தோடனே புஸ்ஸி ஆனந்த் கடும் கோபம், நான் தான் உன்னை அரசியலுக்கே கூட்டு வந்தேன், நான் தான் உனக்கு எல்லாத்தையும் பண்ணேன், நேத்து நேரம் வந்தவங்களோட நீ கூட்டு சேர்ந்துகிட்ட, அப்ப நேத்து நேரம் வந்தவங்களோட கூட்டு சேர்ந்துகிட்டு நீ என்ன பண்ற, கூத்து அடிச்சிட்டு இருக்க, நான் என்ன உனக்கு என்ன கிள்ளுக்கிறையான்னு எந்த பிரச்சனையும் தலையிடாம புஸ்ஸி ஆனந்த் தான் தப்பிக்கிறதுக்கான வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் தான் பொதுச் செயலாளர். அப்ப பொதுச் செயலாளர்னா எல்லா பாரத்தையும் புஸ்ஸி ஆனந்த் தான் ஏற்கணும். அப்ப அடுத்து அவர் கைது செய்யப்படுவதற்கு மூன்று தனிப்படைகள் வேற அமைச்சாச்சு, அவர் தேடுதல் வேட்டையில வேற இறங்கி இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில நான் என்ன காப்பாத்திக்கிறேன் சாமிகளா, உங்களை காப்பாத்தி உங்களை கட்சிக்குள்ள வச்சு எல்லாம் பண்ணி ஒண்ணு இல்லாம போயிட்டேன் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் கடுமையான கோபத்துல இருக்கிறாரு. அதுலயும் இறக்கி விட்டு போன பிறகு நான் என்ன காப்பாத்திக்கிறேன், அப்புறம் எல்லாம் உங்களை பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பி போயிட்டே இருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கு இடையில பாத்தீங்க அப்படின்னா இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் கப்சிப்னு அவன் அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். விஜய் என்ன பண்றாரு, சரி இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு எல்லாரும் வந்து பேசுவோம் உட்காருவோம் அப்படின்னாம யார் போன் காலையும் அட்டன் பண்றதுல விஜய், யாரு கூடயும் பேசுறது இல்ல, யாரையும் சந்திப்பது இல்லை, யாரு கூடயும் இது பண்றது இல்ல. அப்போ யாரையுமே சந்திக்காம, யாரு கூடயும் பேசாம, யாரையுமே கையில வச்சுக்காம விஜய் தனி அவதாரம் எடுத்திருக்கிறார். தனியாக ஒரு அறையில போய் வீட்டை பூட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. நண்பர்கள் தோழிகளோட மட்டும் பேசிட்டு இருக்கிறதா தகவல். அப்ப விஜய்க்கு வந்து மிகப்பெரிய அளவுல பெரிய அடி விழுந்திருக்கு. விஜய் எப்படி இதுல இருந்து தப்பிப்பதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. பாஜக கால்ல போய் விழுந்துட்டு, குருமூர்த்தி கால்ல விழுந்துட்டு கதறிக்கிட்டு இருக்காரு. கடைசியா பாத்தீங்கன்னா இந்த பக்கம் தொண்டர்கள் கடுப்பா இருக்கிறாங்க. தொண்டர்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க. இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், முதல் கட்ட தலைவர் விஜய் அத்தனை பேர் மேலையும் கடுப்புல இருக்காங்க தொண்டர்கள். நீங்க கரூர் மாவட்டத்துல இந்த பிரச்சனை நடந்த பிறகு, இந்த பெரும் விபத்து நடந்த பிறகு இரண்டு பேரை கைது பண்றாங்க. மதியழகன், பவுன்ராஜ், இந்த ரெண்டு பேரையும் கைது பண்றாங்க. மாவட்ட செயலாளர், தலைவரை கைது பண்றாங்க. கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜெயிலே அடைச்சிட்டாங்க. அடைச்ச பிறகு ஜாமீன் எடுக்க யாரும் போகல. ஒண்ணு பதினஞ்சு நாள் ரிமாண்ட்ல போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை குறித்த பெரிய கவலையே இல்லாம தெரியுது இந்த கும்பல். அவங்களுக்கு என்ன கவலை அப்படின்னு சொன்னா, நாம தலைவர் விஜய் நம்பி தானே களத்துல இறங்குறோம், செயலாளரா இருக்கிற புஸ்ஸி ஆனந்தை நம்பி தானே நம்ம களத்துல இறங்குறோம், அவங்க எல்லாம் நம்மளை காப்பாத்துவாங்கன்னு தானே தைரியமா வேலை பாக்குறோம், அவங்க சொல்லி தானே நம்ம கூட்டத்தை கூட்டணும், அவங்க சொல்லி தானே இவ்வளவு ஏற்பாடு பண்ணோம். ஆனா கடைசியில அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்மளை கைவிட்டுட்டாங்க என்கிற மனநிலைக்கு தொண்டர்கள் வந்துட்டாங்க. ஏற்கனவே அங்க அடிதடி சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில தொண்டர்கள் நம்மளை கைது கைவிட்டாங்க, நம்மளை கண்டுக்காம விட்டாங்க. அடுத்த மத்த கட்சியெல்லாம் மாவட்ட செயலாளர் ராஜா கணக்கா மந்திரி கணக்கா திரியிறானுங்க. ஆனா நாம இப்படி அரெஸ்ட் ஆகி அவமானப்பட்டு திரியிறோம், ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு அவங்க சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம், இவங்க மேல நம்பிக்கை இல்லாம மட்டும் இல்ல, இவங்க மேல கடுமையான கோபத்துல மாவட்ட நிர்வாகிகள் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த மாவட்ட நிர்வாகிகள் என்ன பேசுறாங்க அப்படின்னா, நீங்க எங்களை கைவிட்டது மட்டும் இல்ல, எங்களை பத்தி ஒரு தகவல் கூட நீங்க போடல. என்ன தகவல் போடல? நீங்க ஒரு ட்விட்டர்ல ஒரு அறிக்கை வெளியிட்டு எங்க தலைவர்களை கைது செய்யறத நாங்க கண்டிக்கிறோம்னு நீங்க போடல. நேத்து ஒரு காணொளி மூணு நிமிஷத்துக்கு போனீங்க, தெருவுல போறவன், யூடியூப்ல பேசுறவன் அத்தனை பேரையும் கைது பண்ணது கண்டனம் தெரிவிச்சீங்க. ஆனா நாங்க கைது செய்யப்பட்டதை குறித்து நீங்க கண்டனமே தெரிவிக்கல. அப்ப மக்கள் என்ன நினைப்பாங்க? அப்ப தலைவர் கை கைவிட்டாரு அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்படிதான் எங்களுக்கு வருத்தமா இருக்கு. ஒரு அறிவிப்போ, ஒரு ட்விட்டர்ல ஒரு போஸ்டோ, அல்லது ஒரு அறிக்கையோ, அல்லது ஒரு காணொலியில ஒரு வார்த்தையோ பேசாம எங்களை அவமதித்து விட்டார் விஜய், தலைவர்கள் எங்களை கைவிட்டு விட்டார்கள் என்று கரூர் மாவட்டத்தை சேர்ந்த தவெக நிர்வாகிகள் கடுமையான கோபத்துல இருக்கிறதா இன்னைக்கு தகவல் வருது. இதுக்கு இடையில தான் செந்தில் பாலாஜி திடீர் என்ட்ரி.
இதுல என்ன தெரியுங்களா, செந்தில் பாலாஜி என்ட்ரியை இவங்க எதிர்பார்க்கல. ஏன்னா இவ்வளவு போட்டு அடிச்சிருக்கோம், இவ்வளவு பொய் பரப்பியிருக்கோம், ஊர்ல இருக்கிற எல்லா சமூக வலைத்தளங்கள்லயும் இன்ஃபுளுயன்சர்ன்ற பேர்ல உள்ளடி வேலை பார்த்துட்டு இருக்கிற குரூப்புக்கு காசு அள்ளி எறிஞ்சு ஒரு வீடியோக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து போஸ்ட் போட சொல்லிட்டு இருக்கோம், அவதூறுகளை பரப்பி கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் தாண்டி செந்தில் பாலாஜி எங்கெங்க என்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சிருக்கிறவங்க தலையில இடி இறக்கிட்டார். செந்தில் பாலாஜி என்ட்ரி இந்த தவெக கும்பலை மேலும் கடுமையான ஒரு அச்சத்தை உண்டாக்கி இருக்கு. ரொம்ப அழகா தெளிவா அவர் மேல வைக்கப்பட்ட அத்தனை குற்றச்சாட்டுக்கும் ஆதாரத்தோடு பதில் சொல்லி இருக்கிறார். வீடியோ ஃபுட்டேஜோட பதில் சொல்றாரு. அவர் ஒரே கேள்விதான், ஒட்டுமொத்த தாவேக்காவும் முடிஞ்சிச்சு, நீங்க ஆயிரக்கணக்கான செருப்புகளை பாத்தீங்களே, ஒரு வாட்டர் பாட்டிலாவது பார்த்தீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டாரு. அதுலயே தவெக முடிஞ்சது. ஆயிரக்கணக்கான செருப்பு கிடைக்கல, இந்த மக்களுக்கு தண்ணி குடிச்சிருந்தா குடிச்சிட்டு இருந்த பாட்டில போட்டிருப்பான்ல, இந்த மக்களுக்கு தண்ணியே கொடுக்காம தானே காக்காச்சு வச்சிருந்த, நீ பேசலாமா? பொறுக்கே பொறுப்பே ஏற்காதவன் ஒரு தலைவனா இருக்க முடியுமா? வச்சு வெளுத்திருக்காருங்க, வேற லெவல். நம்ம முடிஞ்சா அதை விரிவா கூட நாளைக்கு பார்க்கலாம். அப்ப திடீர்னு செந்தில் பாலாஜியினுடைய என்ட்ரி மேலும் அச்சத்தை ஊட்டி இருக்கிறது. ஒரு பக்கம் நீதிமன்றம் இவங்களுக்கு கடுமையான உத்தரவுகளை போட்டுட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் காவல்துறை தேடுதல் வேட்டையில இறங்கியிருக்கு. ஒட்டு மொத்தமா தவெக சின்ன பின்னமா செதறி சொன்ன பொய்க்கெல்லாம் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது.